விருச்சிக ராசிக்கு சிறப்பு என்னை கேட்டால் இப்போ வந்து 9ல குரு வரும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுப்பார். தொட்டதுக்கெல்லாம் விசாரிக்காம கோவப்படக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியும் விருச்சிக ராசியும். அவங்க வெளியில தெரியணும்னா அதுக்கு நேரங்காலம் வரணும்னு நான் போய் சொன்னேன்.
ஆமா.
அந்த மாதிரி இந்த 9ல குரு வரும்பொழுது அவங்க எல்லாம் இப்ப பிரகாசிக்கக்கூடிய ஒரு நேரம் விருச்சிக ராசி நேயர்கள். பொதுவாக பூமி சம்பந்தமான தொழில் மட்டும் இல்லாமல் விவசாயம், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த மாதிரி துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாமே மிகச் சிறப்பான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு 90% நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம் இந்த அதிசார பயிற்சியில.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல சிவஸ்ரீ ஜோதிட சிரோன்மணி சரவணமாணிக்க சிவாச்சாரியார் நம்ம கூட இருக்காங்க. சோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க. எங்களுடைய ஸ்ரீ VARAHITV தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கம் மற்றும் ஆசீர்வாதங்கள்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு அதிசார பெயர்ச்சியில என்ன மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுது சார்?
விருச்சிக ராசிக்கு சிறப்பு என்னை கேட்டால் இப்போ வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப, அதாவது விசாகம், அனுஷம், கேட்டை இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க விருச்சிக ராசிக்காரர்கள்.
ம் ம்
இப்போ பொதுவாக செவ்வாயினுடைய ஆதிபத்தியத்தில் இவங்க இருப்பாங்க.
ம்
அதிக முன்கோபம் உடையவர்கள், சட்டுன்னு ஷார்ட் டெம்பர், தொட்டதுக்கெல்லாம் விசாரிக்காம கோவப்படக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியும் விருச்சிக ராசியும்.
ம் ம்
எடுத்தோடனே கோபம் தான், அப்புறம் தான் யோசனையே, ஏன் கோவப்பட்டோன்னு அப்புறம் தான் யோசிப்பாங்க.
ஓகே. ம் ம் ம்
அதை புரிஞ்சுட்டாங்கன்னா எதிர்த்து இப்போ நமக்கு தெரியும்.
ம் ம்
அவங்களை புரிஞ்சுக்காதவங்க என்ன பண்ணுவாங்க, தேவையில்லாத பிரச்சனைகள் தானே வரும் அந்த இடத்துல. அதனாலேயே பாதி கெட்ட பேர் வாங்கிப்பாங்க இவங்க ரெண்டு பேருமே.
ம் ம்
ஏன்னா ரெண்டுக்குமே அதிபதி செவ்வாய். செவ்வாய்ங்கும் பொழுது அவர் வந்து உக்ரமானவர், அந்த மாதிரி முன்கோபத்துக்கு அதிபதி.
ம்
அப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறதுனால அந்த கோபத்தை அவங்க குறைக்கணும்.
ஓகே.
அதே போக இப்போ அவங்களுக்கு இருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தோம்னா விசாக நட்சத்திரம், அனுஷம், கேட்டை, இந்த 3 நட்சத்திரம் சொன்னேன்.
ம் ம்
இவங்களுக்கு 8ஆம் இடத்துல போய் குரு மறைஞ்சு போயிட்டார்.
ம்
இப்ப இருக்கிற சூழ்நிலைங்கிறது சரியில்லை.
ம்
வரக்கூடிய அதிசாரம் அப்படிங்கிறது 9ஆம் இடத்துக்கு வர்றார். அப்போ 9ல குரு அப்படிங்கிறதான கணக்கு. இப்போ 9ல குரு வரும்பொழுது சாதாரணமாக வீடு கண்டிப்பாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுப்பார்.
ம் ஓகே.
நீங்கள் வேண்டாம்னாலும் விட மாட்டார். எப்படியோ ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி யார்ட்டையோ பணத்தை வாங்கி ஏதோ ஒன்று ரெடி பண்ணி வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டாகும் இந்த காலகட்டத்தில்.
ம் ம் ம்
இடம் நாச்சு வாங்கலாம், மனை வாங்கலாம்.
ம்
அதே மாதிரி தொழிலாக பண்ணுறவங்க இருக்காங்கல்ல, இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடியவங்க, என்ன சொல்ல போனோம்னா ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, புரோக்கேஜ், உணவு, சுகாதாரம், மருத்துவம், கால்நடை பராமரிப்பு, நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டுமான பணியாளர்கள், தொல்லியல் துறை, ஆராய்ச்சியாளர், ரிசர்ச் பண்ணுறவங்க, விஞ்ஞானிகள், சயின்டிஸ்ட், இவங்களுக்கு எல்லாமே விருச்சிக ராசியாக இருந்தால் இந்த அதிசார பயிற்சிங்கிறது அபரிமிதமாக அவங்கள வெளியில தெரிய வைப்பாங்க.
ம் ஆமா. ம் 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 ஓகே.
எங்கேயோ பெரிய கண்டுபிடிப்பெல்லாம் யாருக்கும் தெரியாமல் இருக்கும். இவங்களையெல்லாம் இப்போ நான் சொன்ன மாதிரி குடத்துக்குள்ள இருக்கிற விளக்கு மாதிரி இருந்திருப்பாங்க. அவங்க வெளியில தெரியணும்னா அதுக்கு நேரங்காலம் வரணும்னு நான் போய் சொன்னேன்.
ஆமா.
அந்த மாதிரி இந்த 9ல குரு வரும்பொழுது அவங்கெல்லாம் இப்போ பிரகாசிக்கக்கூடிய ஒரு நேரம்.
ம்.
விருச்சிகராசி நேயர்கள் பொதுவாக பூமி சம்பந்தமான தொழில் மட்டும் இல்லாமல் விவசாயம், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே மிகச் சிறப்பான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது.
ம்.
இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா திருமண பிராப்தி, தடைப்பட்ட திருமணங்கள், அதுவும் இன்னும் சொல்ல போனால் காந்தர்வ விவாகம்னு சொல்லுவாங்க சமஸ்கிருதத்தில்.
ம். ம்.
லவ் மேரேஜ் தான் அப்படி சொல்லுவாங்க. விரும்பிய வரனையே கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு. நிறைய பேருக்கு அது நடக்காது, வீட்டில் தடுத்துருவாங்க, இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும்.
ம்.
அப்படி பார்க்கும் பொழுது அந்த மாதிரி யாரை விரும்புகிறோமோ அவங்களே விவாகம் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு.
ம்.
9ல குரு வந்தால் அந்த மாதிரி அமைப்பு கிடைக்கும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு திருமண பிராப்தி, வம்சவிருத்தி, வீடு மனை வாகன வசதிகள் இதெல்லாமே ஏற்படுது.
ம்.
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு 90% நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம் இந்த அதிசார பயிற்சியில.
ம். நிச்சயமா. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் யார்?
இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மசாஸ்தா தெரியுமில்ல.
ம்.
தர்மசாஸ்தான்னா ஹரிஹரபுத்திரன் ஐயப்பன் சொல்லுவாங்க. பூர்ண புஷ்கலா சமேத தர்மசாஸ்தா, ஐயப்பனை தான் தர்மசாஸ்தான்னு சொல்றது.
ம். ம். ம்.
இவர் வந்து இந்த 9ல குரு இருக்கும் பொழுது அவருடைய ஆட்சி பலம் அங்கே நிறையா இருக்கும்.
ம்.
அவரை வழிபட்டோம்னால் இன்னும் நிறைய பலன்களை நமக்கு வாரி வழங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத கொடுப்பாரு.
ம்.
ஆனால் விருச்சிகராசி நேயர்கள் கண்டிப்பாக அந்த ஐயப்பனை வழிபட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுங்க.
சார், வர அக்டோபர் 18 குரு அதிசார பெயர்ச்சி ஆகுது இல்லையா?
ஆமாம்,
சோ குரு அதிசார பெயர்ச்சி அப்படின்னா என்ன, அதை பத்தி கொஞ்சம் ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க சார்.
பொதுவாக குரு அப்படின்னாலே நவக்கிரகங்களில் முதன்மையான ஒரு கிரகம்.
ம்.
அதாவது ஒரு நவக்கிரகம் அப்படின்னாலே, கிரகங்கள் அப்படின்னாலே இந்த கோள்களை குறிக்கக்கூடியது.
ம். ம்.
கிரகம் அப்படின்னா வீடு, நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
கிரகம் அப்படின்னா கோள்களை குறிக்கும். அதான் கிரகப்பிரவேசம்னா வீட்டுக்குள்ளே நுழையிறோம்னு அர்த்தம்.
ம். ஓகே.
கிரகம் அப்படின்னா சில பேர் கிரகப்பிரவேசம் போடுவோம், அப்படி போடக்கூடாது, அது தப்பு.
போடக்கூடாது. ம்.
கிரகங்கள்லாம் உள்ளவரதான் அர்த்தம்.
ம். ம்.
அப்போது இந்த கிரகம் அப்படின்னா கோள்களை குறிக்கும்.
ம்.
அந்த 9 கிரகங்களை தான் நவக்கிரகம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
இந்த 9 கிரகங்களுமே ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயிட்டே இருக்கும், ஒரே இடத்துலயே இருக்காது. நல்லா முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
அது போயிட்டு வந்துட்டு காலம் பூரா சுற்றிகிட்டே இருக்கிறதுனால தான் அதுக்கு பேர் பெயர்ச்சின்னு பேர்.
ம்.
கோச்சாரம்னு சொல்லுவாங்க. கோன்னா கிரகம், சாரம்னா பெயர்ச்சி.
ம்.
அப்போ அந்த 9 கிரகங்களுக்கு கால அளவுகள் இருக்கும். ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளோ நாள் தான் இருக்கும், அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு போயிடும் அப்படிங்கிற அளவு இருக்கும்.
ம். ம். ஓகே. ம்.
அப்படி பார்க்கும் பொழுது அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை ஒரு ராசிக்கு செய்கிறது அப்படிங்கிறது 4 கிரகங்கள்.
ம்.
அதில் முதல்ல சனி பகவான் தான் ஹையஸ்ட், 2.5 வருஷம் ராசி இருக்கார்.
ம்.
அப்புறம் ராகு கேது 1.5 வருஷம், அதுக்கப்புறம் குரு பகவான் 1 வருஷம். இவங்க 4 பேரும் தான் வருஷக்கணக்கில் இருக்குது. மற்றதெல்லாம் சூரியன் 1 மாதம், சந்திரன் வெறும் 2.5 நாள் மட்டும்தான் இருப்பார், பயிற்சி ஆயிடுவார்.
ம். ம்.
செவ்வாய் புதன் சுக்கிரன் 1.5 மாதம். இதெல்லாம் மாதக்கணக்கில் இருக்கிறதுனால இது அதிகமாக யாரும் மென்ஷன் பண்ணுறதில்ல, கொண்டாடுறதில்ல.
ம். ஓகே.
எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இதுதான் கோவிலாக இருக்கட்டும், நம்மளை மாதிரி இதாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் மென்ஷன் பண்ணுவாங்க.
ஆமா, தெரியும். ம்.
இந்த பயிற்சி அப்படிங்கிறது குரு பகவானை பற்றி பேசுகிறதுக்காக சொல்கிறேன். குரு பயிற்சி அப்படிங்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடியது.
ம்.
இப்போ பயிற்சியே இப்போ 3 மாதம் ஆச்சு, ஏப்ரல் மாதம் ஆச்சு.
ஆமா. ம்.
இப்போ இதில் நீங்கள் கேட்குறது அப்படிங்கிறது அதிசாரம் அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்க.
ம்.
பயிற்சியாகி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசியில் இருக்காரு. இப்போ அதிசாரம் அப்படிங்கும் பொழுது இந்த மிதுன ராசியிலிருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வேகமாக ஓவர் ஸ்பீடில் அடுத்த ராசிக்கு போயிடுது.
ம். ஓகே.
இப்போ ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்குமில்ல எல்லாத்துக்குமே ஒரு ஜேர்னி. இப்போ திருப்பதி போகிறோம்னா இப்போ நான் இந்த கீழே இறங்குறதுக்கு 18 கிலோமீட்டர், கீழே வர்றதுக்கு 40 நிமிஷம் அவங்க வந்து மினிமம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் நம்ம வேகமாக வந்தோம்னா 15 நிமிஷத்தில் வந்துடலாம்.
ம்.
பட் ஆனால் 40 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தாலும் ஒரு இடத்துல வந்து பார்க் பண்ணிட்டு அப்புறம் தான் வர முடியும்.
ம்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்தால் 3 மாதத்துக்கு மறுபடியும் போயிட்டு வர முடியாது, பர்மிட் கொடுக்க மாட்டாங்க அந்த ஸ்பீட் கண்ட்ரோலுக்காக.
ஓகே.
அப்போ அந்த அதிசாரம் அப்படிங்கும் பொழுது குரு பகவான் வேகமான கதியில் அடுத்த ராசிக்குள்ளே போய் உட்காந்து நீங்கள் கேட்டீங்க அந்த டேட்ல இருந்து 22/10/2025 அது வரைக்கும் அதிசாரமாக கடகத்துக்கு போகிறார்.
ம். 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 ஓகே.
மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார்.
ம். ம். ம்.
அப்படி போகும்பொழுது என்ன ஆகுன்னா கடகத்தில் தான் குரு இருக்கார், பயிற்சி ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்க முடியும்.
ம். ம்.
அப்போ குரு பயிற்சி ஆன மாதிரி தான்.
ம்.
அதுக்கப்புறம் மீண்டும் என்ன பண்ணுவார்னா ரிட்டர்ன் போகிறதுக்கு ஒரு பேர் இருக்குது, அதே ராசி, அதுக்கு பேர் வக்கரம் அப்படிம்பாங்க.
ஓகே. ம்.
குரு வக்கரம் அப்படின்னா திரும்பி போகிறது, அதிசாரம்னா ஸ்பீடாக அதே இடத்துக்கு வர்றது.
ம். ம்.
இப்படியெல்லாம் இருக்கிற காலகட்டத்தில் பலாபலன்கள் கொஞ்சம் மாறுபடும், வேறுபடும்.
ம்.
இந்த 12 ராசிக்குமே எடுக்கணும்னால் இப்போ கடகத்தில் குரு இருந்தால் என்ன பலன் உண்டோ அதைத்தான் மற்ற நல்ல நல்ல பலன்களை கெடுதலாக இருக்கக்கூடிய கிரகங்கள் அமைப்பு இருக்கக்கூடிய ராசிகள் இப்போ வந்து உண்மையான குரு பயிற்சியில் கெடுதல் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க.
ம். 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 ஆமா.
அதிசாரத்தில் போகும் பொழுது நன்மை அப்படிங்கிறது 2 மாசத்துல இவங்களுக்கு நடக்கும்.
ம். ம். ம்.
அதுதான் அந்த அதிசார பலன்கள் அப்படிங்கிறது சொல்றது.
ம். நிச்சயமாங்க சார். இந்த குரு அதிசார பெயர்ச்சி என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க இருக்கு, எதுலெல்லாம் கவனமா இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும் போன்ற நிறைய பயனுள்ள தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
கண்டிப்பாங்க.
நன்றி.
நன்றி, வணக்கம்.